ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமைக்கான தினமலர் விடைகளை நம்ம பார்க்க போகிறோம். இடமிருந்து வலம். கொஸ்டின் நம்பர் ஒன்று, சூடு. சூடுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன? வெப்பம். வே இப் ப இம், வெப்பம் இன்னொரு அர்த்தம். அடுத்து கொஸ்டின் நம்பர் இரண்டு, கல்லணை கட்டிய மன்னன் யார்? கொஸ்டின் நம்பர் இரண்டு, கல்லணை கட்டிய மன்னன் யாருன்னு பார்த்தோம்னா கரிகாலன். க ரி ஹ ல என், கரிகாலன். அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் மூன்று, சரி கொஸ்டின் நம்பர் பதினொன்று, ருசி. கொஸ்டின் நம்பர் பதினொன்று, ருசி. இன்னொரு வார்த்தை என்னது? சுவை. சு வை, சுவை. அடுத்து கொஸ்டின் பன்னெண்டு, வடக்குக்கு எதிரானது. கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு, வடக்குக்கு எதிரானது தெற்கு. தே இர் கு, தெற்கு. வடக்குக்கு எதிரானது தெற்கு. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினான்கு, கேட்கும் உறுப்பு. கொஸ்டின் நம்பர் பதினான்கு, கேட்கும் உறுப்பு என்னது? செவி. சே வி, செவி. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, தென் மாவட்ட பேருந்துகளுக்காக சென்னையில் புதிய பஸ் நிலையம் அமைந்துள்ள இடம். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு என்ன இடம்? சென்னையில் புதுசாக ஓப்பன் பண்ணக்கூடிய பஸ் ஸ்டாண்டு வந்து கிளாம்பாக்கம். கி ல இம் ப இக் க இம், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது, பெரிய நீர்நிலை. கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது, பெரிய நீர்நிலை என்னது? ஏரி. ஏ ரி, ஏரி. அடுத்து கொஸ்டின் நம்பர் நான்கு, வலமிருந்து இடம். இது சிறிதானாலும் கீர்த்தி பெரிது. கொஸ்டின் நம்பர் நான்கு என்னது? மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது. மூர்த்தி. மு இர் இத் தி, மூர்த்தி. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஆறு, கெடுவான் இது நினைப்பான். கொஸ்டின் நம்பர் ஆறு, கெடுவான் என்ன நினைப்பான்? கெடுவான் கேடு நினைப்பான்.
கே டு கேடு. அடுத்து கொஸ்டின் நம்பர் எட்டு நீர்மம். கொஸ்டின் நம்பர் எட்டு நீர்மம். இன்னொரு வார்த்தை என்னது? திரவம். தி ர வ இம் திரவம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்து நீதிமன்றத்தில் டேஸ்கள் மீது நீதிபதிகள் விசாரணை நடத்துவர். கொஸ்டின் நம்பர் பத்து நீதிமன்றத்தில் வழக்குகள் மீது நீதிபதிகள் விசாரணை நடத்துவார்கள். வழக்கு. வ ல இக் கு வழக்கு. அடுத்த கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் பதினேழு கடலில் செல்வது. கொஸ்டின் நம்பர் பதினேழு வலமிருந்த இடம். கடலில் செல்வது கப்பல். க இப் ப எல் கடலில் செல்வது கப்பல். அடுத்து கொஸ்டின் நம்பர் மேலிருந்து கீழ். கொஸ்டின் நம்பர் ஒன்று ஜெயம் வேறு சொல். கொஸ்டின் நம்பர் ஒன்று ஜெயம் வேறு சொல் என்னது? வெற்றி. வே it tree வெற்றி. அடுத்து கொஸ்டின் நம்பர் மூன்று இது இல்லையேல் சாதல். கொஸ்டின் நம்பர் மூன்று இது இல்லையேல் சாதல். கொஸ்டின் நம்பர் மூன்று மேலிருந்து கீழ். காதல் இல்லையேல் சாதல். காத இல் காதல். அடுத்து கொஸ்டின் நம்பர் அஞ்சு அரபு நாட்டு பணக்காரர்களை இப்படி அழைப்பர். கொஸ்டின் நம்பர் அஞ்சு அரபு நாட்டு பணக்காரர்களை ஷேக் என்று அழைப்பர். ஷேக். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஒன்பது வாளை இது தள்ளும். கொஸ்டின் நம்பர் ஒன்பது வாளை குலை தள்ளும். குலை குலை தள்ளும். அடுத்து கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு செய்யும் தொழிலே இது. கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு செய்யும் தொழிலே தெய்வம். தெய் வ எம் தெய்வம். இது முடிஞ்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதிமூன்று நேர்வழி விட்டு இந்த வழியில் செல்லாதே கலைந்துள்ளது வார்த்தை. கொஸ்டின் நம்பர் பதிமூன்று நேர் வழியில் விட்டு குறுக்கு வழியில் செல்லாதே ஏன்னா வார்த்தை கலைந்துள்ளது. கு ரு இக் கு குறுக்கு வழி என வார்த்தை கலைந்துள்ளது. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற டேஷ்னு கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் பதினான்கு, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் செல்வம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு. வாகனத்தில் வேகமாக செல்வது டேஸை டேஸ் இத்தை ஏற்படுத்தும். கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு, வாகனத்தில் வேகமாக செல்வது விபத்தை ஏற்படுத்தும். ஓகே, இதுவும் முடிஞ்சுச்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினேழு, கேரளாவின் பாரம்பரிய தற்காப்பு கலை. கொஸ்டின் நம்பர் பதினேழு, கேரளாவின் பாரம்பரிய தற்காப்பு கலை களரி. இது முடிஞ்சு. அடுத்து கீழிருந்து மேல் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் நான்கு, சூர்பனகை லட்சுமணனிடம் டேஸ் டு பட்டாள். கொஸ்டின் நம்பர் நான்கு, சூர்பனகை லட்சுமணிடம் மூக்கறுபட்டாள். மூ இக்கரு மூக்கறுபட்டாள். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஆறு, சமீபத்தில் காலமான நடிகர் விஜயகாந்த் இந்த அடைமொழியால் அழைக்கப்பட்டார். கொஸ்டின் நம்பர் ஆறு, கீழிருந்து மேல் கேப்டன் என்ற அடைமொழியால் அழைக்கப்பட்டார் விஜயகாந்த், கேப்டன். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஏழு, அடித்தால் இது உண்டாகும். கொஸ்டின் நம்பர் ஏழு, கீழிருந்து மேல் அடித்தால் வலி உண்டாகும், வலி. அடுத்து கொஸ்டின் நம்பர் எட்டு, சரி செய்தல். கொஸ்டின் நம்பர் எட்டு, சரி செய்தல் என்னது? திருத்தம். தி ரு இத் த இம் திருத்தம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினொன்று, தடம். கொஸ்டின் நம்பர் பதினொன்று, தடம் கீழிருந்து மேல் சுவடு. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினாறு, உறவுகளை சொந்த டேஸ் என்போம். பதினாறு கீழிருந்து மேல் உறவுகளை சொந்த பந்தம் என்போம். ப இன் த இம் பந்தம் என்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் உள்ள பத்தொம்போது கொஸ்டினையும் நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.